என் அன்பு சகோதர சகோதரிகளே, இறைமகன் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். தேவன் ஒரு மனிதனை தெரிந்து கொண்டால் அவனுடைய வாழ்க்கையில் என்னென்ன செய்ய வேண்டுமோ எல்லாவற்றையும் செய்வதற்கு தேவனை பொறுப்பெடுக்கின்றார். அந்த மனிதன் தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவ சித்தத்தை செய்யும் பொழுது, தேவனை விசுவாசித்து முன்னேறி செல்லும் பொழுது ஆண்டவர் அவனை குறித்த எல்லா நோக்கங்களையும் திட்டங்களையும் நிறைவேற்றுகிறார். ஒரு வேத வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஐந்து. இஸ்ரவேலர் எல்லாரும் காண கர்த்தர் சாலமோனை மிகவும் பெரியவனாக்கி அவனுக்கு முன்னே இஸ்ரவேலில் ராஜாவான ஒருவனுக்கும் இல்லாதிருந்த ராஜரீக மகத்துவத்தை அவனுக்கு கட்டளையிட்டார். வேதம் அற்புதமாய் சொல்கிறது, இஸ்ரவேலர் எல்லாரும் காணத்தக்கதாக கர்த்தர் சாலமோனை பெரியவனாக்கினார் என்று. ஆண்டவர் தாவீதுக்கு வாக்கு செய்தார், உன் குமாரனாகிய சாலமோன் உன் ஸ்தானத்தில் ராஜாவாயிருப்பான், அவனே உனக்கு பிறகு சிங்காசனத்தில் வீற்றிருப்பான் என்று தேவன் வாக்கு பண்ணினார். ஆனால் சூழ்நிலைமைகள் சற்று வித்தியாசமாய் இருந்தது. எதிர்ப்பாளர்கள் இருந்தார்கள், உடன் பிறந்தவர்களே எதிர்த்தார்கள். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் கூட உங்களுக்கு தேவன் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்க சூழ்நிலைமைகளும் எதிர்ப்புகளும் உங்களுக்கு அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றாதபடி தடையாய் இருக்கலாம். ஆனால் இங்கே ஆண்டவர் அழகாய் சொல்லுகிறார், இஸ்ரவேலர் எல்லாரும் காணத்தக்கதாக கர்த்தர் சாலமோனை மிகவும் பெரியவனாக்கினார் என்று. அது மாத்திரமல்ல, அவனுக்கு முன்னாக இருந்த ராஜாக்கள் எல்லாருக்கும் இல்லாதிருந்த ராஜரீக மகத்துவத்தை அவனுக்கு கட்டளையிட்டார் என்று நாம் வாசிக்கிறோம். உங்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவர், நீங்கள் ஒருவேளை நீங்கள் பிறந்த இடம், பிறந்த ஊர், பிறந்த குடும்பம் எளிய குடும்பமாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவரை உத்தமமாய் பின்பற்றும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலும் கூட உங்களுக்கு முன்னதாக உங்கள் முற்பிதாக்கள், உங்கள் முன்னோர்களுக்கு எவருக்குமே இல்லாத ஒரு மகத்துவத்தை, ஒரு ராஜரீகத்தை ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு கட்டளையிடுவார். சாலமோனுக்கு எந்த தேவன் சொன்ன வாக்கை நிறைவேற்றினாரோ அதே தேவன் உங்களுக்கும் தான் சொன்ன வாக்கை கட்டாயம் நிறைவேற்றுவார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். எதிர்மறையான எல்லா சூழ்நிலைமையிலும் தேவனை பற்றி கொள்ளுங்கள். அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, உங்க பிள்ளைகளுக்காக விசேஷமாய் ஜெபம் பண்ணுகிற ஆண்டவரே, சாலமோனை சகல இஸ்ரவேலரும் காணத்தக்கதாக தேவன் பெரியவனாக்கி எவருக்கும் இல்லாத ராஜரீக மகத்துவத்தை கொடுத்தீரே, அதே போல என் வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும், அன்பான வாலிப பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். என் முற்பிதாக்கள் இப்படி இருந்தார்கள், என் குடும்பம் இப்படி இருந்தது, நான் முன்னேற முடியுமா என்று கேள்வியோடு இருக்கிறவர்களுக்கு இந்த சாலமோனை உயர்த்தின தேவன் அவர்களையும் உயர்த்துவேன் என்று வாக்கு பண்ணுகிறதற்காய் உங்களுக்கு நன்றிப்பா. ஆசீர்வதிங்க ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, தேவன் உங்களை நெடுநாள் மறைவில் வைத்திருக்க மாட்டார். சகல இஸ்ரவேலரும் காணத்தக்கதாய் சாலமோனை உயர்த்தினவர் உங்களையும் நிச்சயமாய் உயர்த்துவார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.